Welcome to my channel Vidhya Views. நம்ம சேனலில் கண்டினியூஸாக weight loss சீரிஸ் தான் போட்டுட்ருக்கோம். இன்றைக்கான மெனு பார்த்துடலாம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசுனா, டயட் வெயிட் லாஸில் இருக்கீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், உங்கள் பிளேட்டில் 50% fruits and vegetables, 25% proteins and 25% carbohydrates இருக்கணும் ஒரு ஒரு வேளைக்குமே. இன்றைக்கான மெனு பார்த்துடலாம் வாங்க. மார்னிங் தூங்கி எழுந்திரிச்ச உடனே 2 நெல்லிக்காயை எடுத்து சீவி இந்த மாதிரி தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்க போகிறேன். இது கூடவே ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். நெல்லிக்காய் வந்து வெயிட் லாஸ்க்கு அவ்வளோ நல்லது. இந்த மாதிரி நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்கு நெல்லிக்காய் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டயபெட்டிக்ஸ்க்கும் ரொம்ப நல்லதுங்க. கொதிக்க வச்ச தண்ணியை வடிகட்டிக்கோங்க. இதை நீங்கள் அப்படியேவும் குடிக்கலாம். அப்படி இல்லைனா உங்களுக்கு இன்னும் ஹெல்த்தியராகவும் ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவில் சியா சீட்ஸ் அப்புறம் சப்ஜா சீட்ஸை ஒன்றா ஊற வச்சு அதை எடுத்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்படி சேர்க்கறதுனால சியா சீட்ஸில் வந்து ஹை ஃபைபர்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப நேரம் பசிக்காமல் வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இந்த மாதிரி நிறைய நியூட்ரியன்ஸும் இருக்குது. நெல்லிக்காய் தேநீர் ரெடி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு கப் கொண்டக்கடலையும் ஒரு கப் அளவில் இட்லி அரிசி, அரை கப் உளுந்து, கொஞ்சம் வெந்தயம் போட்டு மிக்சி ஜாரோ இல்லை கிரைண்டர்லேயோ நல்லா அரைச்சி மாவாக்கி அந்த மாவில் உப்பு போட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சு ஒரு 4 மணி நேரம் வெளியே விட்டாவே மாவு புளிச்சு வந்துடும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இட்லியோ தோசையோ நீங்கள் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் இதை வந்து தோசையாக செஞ்சு எடுத்தேன். அந்த தோசையை இன்னும் ஹெல்த்தியராகவும் ஃபில்லிங்காகவும் மாற்றுறதுக்காக நான் என்ன பண்ணேன்னா, மாவு கூட கொஞ்சமாக வெங்காயம், கோஸ் இந்த மாதிரியெல்லாம் சேர்த்து தோசையாக போட்டு எடுத்துக்கிட்டேன். கூடவே கதம்ப சட்னி, அதாவது வெங்காயம் தக்காளி போட்டு கடலை இந்த மாதிரி ஃப்ளேவர்ஃபுல்லான கதம்ப சட்னி எடுத்து சாப்பிட்டுக்கிட்டேன். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு என்கிட்ட இருந்த கிருணி பழத்தில் ஜூஸாக அடித்து குடிச்சிக்கிட்டேன். கிருணி பழத்தை நீங்கள் அப்படியேவும் சாப்பிடலாம், அதாவது மஸ்க் மெலன், அப்படி இல்லைனாவும் ஜூஸாகவும் குடிச்சிக்கலாம். ஸோ எனக்கு என்னவோ ஜூஸ் குடிக்கணும்னு தோணுச்சு, குடித்தேன். லஞ்சுக்கு ஹாஃப் கப் வந்து பார்த்திங்கன்னா boiled white rice full night ஊற வச்சு வடித்து எடுத்திருக்கேன். கொஞ்சமாக முள்ளங்கி போட்டு காரக்குழம்பு, ஒரே ஒரு அப்பளம் எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் காரக்குழம்புனா ஐதர் அப்பளம், அப்படி இல்லைன்னா முட்டை தாங்க சைட் டிஷ்ஷாக கேட்பாங்க. அதனால் வேறு வழியில் நான் இன்றைக்கி இதை தான் சாப்பிட்டேன். ஈவினிங் அரை கப் போல் காஃபி ஆர் டீ சர்க்கரை இல்லாமலே எடுத்துக்கோங்க. கூட பசிக்குதுன்னா 2 ஸ்பூன் அளவில் சுண்டலோ வேர்க்கடலையோ இந்த மாதிரி ஏதாவது சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். டின்னருக்கு ரொம்ப நாள் ஆச்சு, என்னன்னு தெரில, ஒயிட் தோசை சாப்பிடணும் போல் இருந்தது. ஸோ ஒரே ஒரு ஒயிட் தோசையும் கொண்டக்கடலை மாவு வச்ச தோசையும் கொஞ்சமாக வந்து குழம்பும். ஸோ இன்றைக்கான மெனு இவ்வளோ தான். என்னோடய மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோ இல்லை ரெசிபீஸோ பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் போய் பார்த்துக்கோங்க. வேறு ஏதாவது ரெசிபீஸ் தேவைனாலும் என்கிட்ட கேளுங்க.
நம்மளோட ஒரு சப்ஸ்கிரைபர் அந்த சிஸ்டர் கேட்டது குக்கும்பர் வச்சு ஏதாவது ரெசிபி சொல்லுங்கள். நான் ஏற்கனவே குக்கும்பர் வச்சு அடை பண்ணி காமிச்சிருந்தேன். அது டே 2ஓ டே 3 மெனுலேயும் நான் கொடுத்துருப்பேன். அப்படி இல்லைனா குக்கும்பரை வந்து நீங்கள் சாலடாகவும் கன்வெர்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் எனக்காக பண்ண வேண்டியது நம்ம சேனலை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி பண்ணால் மட்டும்தான் நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும். இந்த சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து வியூஸ் வந்து ரொம்பவே கம்மியாக போகுது, ஏன்னு தெரியல. இல்லை உங்களுக்கு பிடிக்கல நீங்கள் சொன்னீங்கனாலும் நான் வேறு சீரீஸ் போட ஆரம்பிச்சிடுவேன். அதாவது மெனுவாக கொடுக்காம என்னென்ன ஃபுட்டு சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகுன்ற மாதிரியான வீடியோஸாக நான் கன்வெர்ட் பண்ணுவேன். ஸோ அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.